பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, என்னுடைய சிறை வாழ்வு அது மாறப்போகிறது, சீர்வாழ்வு அது மலரப்போகிறது. யோசனைகளை அவருடைய கரத்தில் நாம் கொடுக்கின்ற பொழுது, ஆண்டவர் செயல்பட நாம் ஒப்பு கொடுக்கின்ற பொழுது நம்முடைய சிறை வாழ்க்கை அது மாறும், சீர்வாழ்வு அது மலரும். மகிமையின் தேவன் நம்மோடு கூட இருப்பார். விசுவாசிக்கிறீங்களா?
சிறை வாழ்வு மறையும், சீர்வாழ்வு மலரும், சீயோனின் மகிமை திரும்பும். ஆ, சிறை வாழ்வு மறையும், சீர்வாழ்வு மலரும், சீயோனின் மகிமை திரும்பும். ஆனந்த துதி ஒலி கேட்கும், ஆடல் பாடல் சத்தமும் தொனிக்கும். ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும். ஆ, ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும்.
ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அவருடைய யோசனையின்படி நாம் ஒப்புக் கொடுக்கின்ற பொழுது மாற்றம் ஏற்படுங்க.
யாக்கோபு நடுங்கிடுவானோ, யாக்கோபின் தேவன் துணையே. அமெரிக்கை வாழ்வை அழைப்போம், ஆண்டவர் மார்பில் சுகிப்போம். பதறாத வாழ்வும் சிதறாத மனமும் பரிசாக தேவன் அருள்வார். ஆ, பதறாத வாழ்வும் சிதறாத மனமும் பரிசாக தேவன் அருள்வார். ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும்.
அவருடைய செயல்பாடுகளுக்கு, அவருடைய சிந்தனைகளுக்கு, அவருடைய யோசனைகளுக்கு உங்களை ஒப்புக் கொடுக்கின்ற வேளையில நீங்க மிகப்பெரிய அற்புதங்களையும் அதிசயங்களையும் உங்க வாழ்க்கையில காண்பீர்கள். கர்த்தர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தி காத்துக் கொள்வாராக. ஆமென். God bless you.